வாழ்க்கையிலே ஒவ்வொருத்தருக்கும் வாழும் காலம் சந்தர்ப்பம் ஒரே ஒரு முறைதான். ஒரு முறை பிறப்பு, ஒரு முறை இறப்பு. மனித வாழ்க்கை இரண்டு கட்டம்தான். தாயின் வயிற்றிலிருந்து மனிதன் பிறக்கின்றான். ஆனால் அவன் இறக்கும்போது தனியாகவே இறந்து போய்விடுகிறான். அவன் இறக்கும் காலத்தில் அவனுடன் இருந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள் அவர்களெல்லாம் கூடி வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் இறக்கும் பொழுது அவர்களுடைய வயதை பொறுத்துத்தான் அவர்களை கூடி வந்து பேசுவதற்கோ அழுவதற்கோ தன்னுடைய துக்கங்களை பந்துக்களுடன் பகிர்ந்து கொள்ள வருவார்கள். ஏனென்றால் மனித வாழ்க்கை நிலையற்றது. வாழும் காலத்தில் அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோர் மனதிலுமே இருக்கும். ஏதாவது ஒரு சாதனை தன் வாழும் காலத்தில் செய்ய வேண்டும் என்பதற்கு. அப்படி சாதனை செய்தவர்கள் இருக்கிறார்கள். 2000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து சாதித்தவர் திருவள்ளுவர். திருக்குறளை எழுதினார். அதுபோல கௌதம புத்தர் 85 வயது வரை வாழ்ந்தார். ஒரு மதத்தையே உருவாக்கினார், புத்த மதம். மகாவீரர் அவரும் 80 வயது கடந்தவர்தான். அவர் ஒரு சமயத்தை, அதாவது ஜைன மதம் என்று சொல்லக்கூடிய சமண மதம்தான்.
இந்து மதத்தில் அதை பற்றி பேசக்கூடியவர்கள் பலர் இருந்தாலும் அவர்கள் கதைகளாகவே எழுதியுள்ளனர். ஏனென்றால் இந்து மதத்தில் யாருடன் உயிருடன் இருந்த அந்த கடவுள்கள் இல்லை, எல்லாம் கற்பனை தான். அதன் அடிப்படையில்தான் இந்து கோயில்களையும் உலகெங்கிலும் கட்டினார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில்தான் அதிகமான கோயில்களை இந்த அரசர்கள் கட்டினார்கள். எந்த கடவுளும் தனக்கென்று ஒரு கோயிலை கட்டவில்லை. இயேசுநாதர் தனக்கென்று ஒரு மாதா கோயிலை கட்டவில்லை. முகமது நபி அவர்களோ தனக்கென்று ஒரு மசூதியை கட்டவில்லை. யாராக இருந்தாலும் தனக்கென்று ஒரு கோயிலையோ எதுவும் கட்டவில்லை. ஆனால் ஒரே ஒருவர் கட்டினார். அது தனக்கென்று அல்ல, சத்திய ஞான சபை. அங்கே வாசல் கிடையாது, யார் வேணுமானாலும் வரலாம். ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரு கடவுள் உண்டு, ஒரு இறைவன் உண்டு, தெய்வங்கள் உண்டு. ஆனால் அருட்பெருஞ்ஜோதி என்று சொல்லக்கூடிய ஜோதி, அதைத்தான் அவர் அணையா விளக்கை நிறுவினார். அவருடைய மார்க்கம் சத்தியஞான சபையில்தான் பசித்தவனுக்கு உணவு வழங்குவதுதான் அவருடைய கொள்கை. ஆனால் ஏனோ ஒரு மர்மமான முறையில் மறைந்துவிட்டார். அப்படித்தான் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இதை நான் காணொளியாக செய்கிறேன். உங்களுக்கு இந்த தகவல் கிடைக்க வேண்டும் என்பதற்குத்தான்.